வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். நம்முடைய நாடு மதச்சார்பற்ற நாடு, அதாவது செக்யூலர் கண்ட்ரி. ஆனால் நாம் பெரும்பான்மையான நேரங்களில் மத நல்லிணக்கம் பற்றியே பேசுகிறோம். மத நல்லிணக்கம் என்பது ரிலிஜியஸ் ஹார்மனி என்று சொல்லுவார்கள். இவை இரண்டையும் தாண்டி மதமற்ற நிலை, இர்ரிலீஜியஸ் என்பதும் இருக்கிறது. இந்த மூன்றுக்கும் இடையிலான வேறுபாடுகளை நாம் புரிந்து கொள்வது நல்லது. மத நல்லிணக்கம் என்பது எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் இஃப்தார் விருந்துக்கும் போவோம், கிறிஸ்துமஸ் விழாவிலும் கலந்து கொள்வோம், தைப்பூசத்திலும் பங்கேற்போம் என்பது மத நல்லிணக்கம். அல்லது நான் இந்த மதத்தை சார்ந்தவன், வேறு எந்த மதத்தினுடைய கோட்பாட்டையும் எதிர்க்க மாட்டேன், எம்மதமும் சம்மதம் என்பது மத நல்லிணக்கம். எம்மதமும் எனக்கு சம்மதம் இல்லை என்று அதனை எதிர்ப்பது மதமற்ற தன்மை. ஆனால் மதங்களை பற்றி கவலை இல்லை, நான் அவற்றை ஏற்பதும் இல்லை எதிர்ப்பதும் இல்லை என்று விலகி நிற்பதுதான் மதச்சார்பற்ற நிலை. இன்றைக்கு அந்த செக்யூலரிசம் என்கிற அந்த நிலை குலைந்து போய் பெரும்பான்மையும் இந்த மத நல் இணக்கத்திற்கும் மதமற்ற தன்மைக்கும் மத சார்பின்மைக்கும் இடையில் குழப்பமான ஒரு நிலைதான் நிலவிக் கொண்டிருக்கிறது.